விருச்சிக ராசி அன்பர்களே இந்த டிசம்பர் மாதம் என்ன பலன் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது முதலில் உங்கள் ராசிநாதன் என்ன நிலையில் இருக்கார் அப்படிங்கிறத பார்க்கணும் உங்கள் ராசிநாதன் விருச்சிகத்தில் ஆட்சி பலத்தோட ஸ்ட்ராங்காக இருக்கார் அப்போ ராசிநாதன் வலு நீங்க வலிமையாக இருக்கிறீர்கள் அப்படின்னு அர்த்தம் அடுத்து இந்த டிசம்பர் மாதம் அஞ்சாம் தேதியை பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான் அதாவது ஏழாம் தேதி அஞ்சாம் தேதியில் ஏழாம் தேதி என்று தனுசு மனைக்கு பயிற்சி அடைகிறது அப்போ என்ன ஆகுது நேர குருவினுடைய பார்வை கிடைக்கிறது அப்போ ராசிநாதன் இந்த மாதம் முழுவதும் நல்ல தன்மையில் இருக்கிறார் அப்போ ராசிநாதன் நல்லா இருந்தாலே எவ்வளோ பெரிய அழுத்தம் ப்ரெஷர் டென்ஷன் எது இருந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய ஆற்றல் என்பது இயல்பாகமே உங்களுக்கு வந்துவிடும் சரி புதன் உட்கார்ந்திருக்கார் புத்திசாலித்தனம் மிக்க புதன் உங்க ராசியில இருக்கார் அறிவை கொடுக்கக்கூடிய அறிவுக்கு காரக கிரகமான குரு உங்க ராசியில உட்கார்ந்து இருக்கார் அப்ப நல்ல புலமை நல்ல அறிவு நல்ல ஞானம் எதை எப்படி பேசணும் அப்படிங்கிற அந்த தன்மை இது இயல்பாகவே இருக்கும் அடுத்து பாருங்க சூரியன் அமர்ந்திருக்கார் உங்க ராசியிலேயே பத்தாம் அதிபதி தொழில் ஸ்தானத்தின் அதிபதி தன்னம்பிக்கைக்குரிய கிரகம் சூரியன் அப்ப சூரியனை போல இருக்கக்கூடிய தன்மை இந்த மாதம் இருக்கும் ஸ்ட்ரைட் ஃபார்வர்டா இருப்பீங்க ஏதுக்கு வளைஞ்சு நிலஞ்செல்லாம் கிடையாது எஸ்ன எஸ் நோன நோ ஸோ அந்த கெத்து அப்படிங்கிறது இந்த மாதம் விருச்சிகத்துக்கு உண்டுன்னு சொல்லுவேன் ஆனால் அதே சமயத்தில் பனிரெண்டாம் அதிபதியும் சேருது அப்போ எட்டு பனிரெண்டு அப்போது சூரியன் செவ்வாய்ச கொஞ்சம் கோபம் வரும் ஆக்ரோஷம் வரும் ஸோ அந்த இடத்தில் மட்டும் கொஞ்சம் அதாவது இந்த கோபம் ஆக்ரோஷம் வரும்போது கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்கணும் அப்படிங்கிறதையும் ஞாபகத்தில் வைத்து கொள்ள வேண்டும் இந்த விருச்சிகராசி என்பர்கள் இல்லைன்னா டக்குன்னு பேசிடுவீங்க எதையாவது பேசிவிட்டு பின்னர் வருத்தப்படக்கூடிய அமைப்புகள் உங்களுக்கு ஏற்படுத்திவிடும் ஸோ அந்த விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனம் மற்றபடி இந்த மாதம் உங்கள் செயல்பாடுகள் உங்கள் எண்ணங்கள் அதிகாரங்கள் அட்மினிஸ்ட்ரேஷன் சூரியனைப் போல இருக்கக்கூடிய பிரகாசிக்கக்கூடிய தன்மை சூரியன் எப்படி உலகத்தையே சுற்றி வருகிறதோ அதே போல சுற்றி வரக்கூடிய வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் சூரியன் ஒளியோடு மிளிர்கின்ற தன்மை நீங்கள் யார் என்று வெளிகுலகத்துக்கு காமிக்கக்கூடிய தன்மை மதிப்பு மரியாதை கௌரவம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் இதனையும் அத்தனையும் சிறப்பு பெறுகின்ற ஒரு நல்ல மாதம் இந்த விருச்சிகராசி அன்பர்களுக்கு ரெண்டாம் அதிபதி ரெண்டாம் இடத்தையே பார்க்குறார் இதுவரைக்கும் குரு பகவான் அதிசாரமாக கடகத்தில் வந்திருந்தார் இப்போ மீண்டும் மிதனத்துக்கு போய் அங்கே எட்டாம் இடத்துல வக்ரமாகி உட்கார்ந்து ரெண்டாம் இடத்தை பார்க்குறார் அப்போ வரைக்கும் பண ரீதியில் இருந்து வந்த பிரச்சனைகள் பணம் எங்கேயோ போய் சீக்கிட்டு இருக்கு பணம் பிரச்சனையா இருக்கு அது தீர்வு கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த டிசம்பர் மாதம் அமைப்பெறும் விருச்சிகத்துக்கு குரு வக்ரமடைந்து ரெண்டாம் இடத்தை பார்க்கிறார் இதுவரைக்கும் பணத்தால் ஒரு தீர்வு கிடைக்காத இருந்தவர்கள் தீர்வு கிடைக்கும் பணம் கொடுத்து வைத்து அது வரல வரல கஷ்டப்பட்டு கொண்டிருந்தவர்களுக்கு அந்த பணம் ரிட்டர்ன் வரக்கூடிய வாய்ப்புகள் பணம் ஒரு சிலருக்கு திடீர் அதிர்ஷ்டமாக உங்கள் கைக்கு வரக்கூடிய அமைப்புகள் எல்ஐசி மூலமாக இருக்கலாம் சார் ஏதோ ஒரு மூலமாக திடீர் அதிர்ஷ்டமாக பணம் வரக்கூடிய சந்தர்ப்ப சூழ்நிலைகள் குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் ரொம்ப நாளாக ஒரு பிரச்சனையாக இருந்தது ஒரு தீராமல் இருந்தது சொல்யூஷன் இல்லாமல் இருந்தது கணவன் ஒரு சைடு மனைவி ஒரு சைடு ஒரு மாதிரியான ஒரு குழப்பத்தில் இருக்கக்கூடிய விருச்சிகத்துக்கு சொல்யூஷனை கொடுக்கும் இந்த மாதம் இதை தகுந்த போல யூஸ் பண்ணிக்கிறது உங்களுடைய புத்திசாலித்தனம் இந்த மாதம் பாருங்க இதுவரைக்கும் சனி பகவான் வக்ரநிலையில் இருந்தார் கடந்த ஒரு நான்கரை மாதமாக ஒரு நூற்றி முப்பத்தேழு நாட்களமாக தன்மையில் இருந்தார் மூன்றாம் அதிபதி முயற்சி தன்னுடைய முயற்சி பழிக்கலை தானொன்று நினச்சா அது ஒன்று நடக்கிற மாதிரி முயற்சி தோல்வி உள்ள தோல்வி அடைந்தது போல ஒரு தன்மை ஒப்பந்தம் எங்கேயாவது பேசி அது முடிக்காத தன்மை ரியல் எஸ்டேட்டில் ஒரு தொய்வு ஏற்பட்ட மாதிரி ஒரு அதாவது ஒரு தான் ஒன்று நினச்சா அதை நடக்கலை அப்படிங்கிற ஒரு விரத்தில் இருக்கக்கூடிய விருச்சிகத்துக்கு இப்போ அது நடந்துடும் இந்த மாதம் தொட்டது துளங்கும் நினைத்த காரியங்கள் ஜெயமாகக்கூடிய ஒரு மாதம் விற்பனையாகாத விஷயங்கள் இப்போ விற்பனையாகும் ஒரு சேஞ்சஸை கொடுக்கக்கூடிய தன்மை இந்த மாதம் பிரகாசமாக இருக்கிறது இந்த விருச்சிகராசி என்பவர்களுக்கும் சொல்லுவேன் புதிய ஒப்பந்தங்கள் தேடி வரும் வியாபாரத்தில் ஒரு மதிநுட்பம் உங்களுக்கு புலப்படும் இப்படி செஞ்சால் கரெக்டு ஏன் இதுவரைக்கும் விடை கிடைத்திருக்காது உங்களுக்கு ஒரு சொல்யூஷன் கிடைச்சிருக்காது ஒரு டிசிஷன் மேக்கிங் ப்ராப்பராக இருந்திருந்தாரு ஸோ இப்போ இதெல்லாமே இப்போது அறிவுபூர்வமான விஷயத்தில் ஈடுபட்டு பெரிய மனிதர்களின் தொடர்புகளால் உங்களுடைய காரியத்தை சாதிக்கக்கூடிய அந்த அமைப்பு இந்த டிசம்பர் மாதம் இருக்கிறது அப்படின்னு சொல்கிறேன் குரு எட்டாம் இடத்திலிருந்து நான்காம் இடத்தை பார்க்குறார் சுகஸ்தானத்தை பார்க்குறார் அப்போ ஒரு வழிகள் ஹெல்த்ல ஒரு பிரச்சனையாக இருந்தது உடல்நலத்தில் ஒரு சில பிரச்சனையாக இருந்தது அதுக்கு தீர்வு கொடுக்கல நல்ல டாக்டர் அமையல நல்ல ஆஸ்பத்திரிக்கு போக முடியல ஏதோ ஒன்று சரியாக நடக்கலை நினச்சது நடக்கல ஹெல்த் சரியில்லை இப்ப இந்த மாதம் தீர்வு கொடுக்கும் ஒரு மூலியமாக உங்களுக்கு உணர்த்தும் அந்த அமைப்பு இந்த டிசம்பர் மாதம் சூப்பரா இருக்கு ஐந்துக்குரியவன் போய் எட்டில் இருக்கார் ஐந்து எட்டு கனெக்ட் ஆகுது அப்படின்னாலே என்ன குழந்தைகளால் குழந்தை அஞ்சு குழந்தை எட்டு பிரச்சனை இப்போ வக்ரமாக இருக்கு அந்த பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்கும் ஒரு அஞ்சாறு மாசமா ஒரு வருஷமா குழந்தைகள் என் பேச்சை கேட்கல குழந்தைகள் தன்னை விட்டு பிரிந்து இருக்கார்கள் தொழில் ரீதியாக வேலை ரீதியாக ஏதோ ஒன்று ஒரு மன சங்கடங்களோடு இருக்கக்கூடிய அவர்களுக்கெல்லாம் இப்போ அந்த சங்கடங்கள் நிவர்த்தி செய்யக்கூடிய அமைப்பாக இந்த டிசம்பர் மாதம் அமையப்பெறும் குழந்தை பாக்கியம் இல்லை நிறைய ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டேன் நிறைய செலவு செஞ்சுட்டேன் இப்போ திடீர்னு குழந்தை பாக்கியம் கிடைக்கும் அதுதான் அமைப்பு ஐந்துக்குரியவன் எட்டில் இருக்க அஞ்சு பிரச்சனை குழந்தையால் பிரச்சனை குழந்தை பாக்கியத்தில் பிரச்சனை இருந்த இந்த விருச்சிகத்துக்கு இப்போ குரு வக்ரமாகி உட்கார்ந்துருக்கார் எட்டில் இருக்கார் உங்க வழிகளுக்கு ஒரு பிரச்சனை கொடுக்க போகுது அதாவது வழிகளுக்கு ஒரு தீர்வு கிடைக்கப் போகிறது அப்படின்னு நீங்க எடுத்துக்கலாம் அதுவும் சனி பகவான் இப்போ வக்ர நிவர்த்தி அடைந்து குருவினுடைய நட்சத்திரத்தில் நட்சத்திரத்துல தான் டிராவல் பண்ணுறார் அப்போ சனி அஞ்சாம் இடத்துல இருந்து அந்த அஞ்சாம் அதிபதியினுடைய நட்சத்திரத்தில் போகும்போது உங்களுக்கு குழந்தை பாகியம் கொடுத்தே தீரணும் இதில் எந்த கருத்தும் கிடையாது திருமணம் சார்ந்த சுப காரியங்கள் இனிதே நடக்குமா அப்படின்னு நீங்கள் கேள்வி கேட்டீர்கள் என்றால் சுக்ரனை பார்க்கணும் சுக்ரன் எந்த அமைப்பில் இருக்கிறார் சுக்கரன் இப்ப எங்கிருக்காரு உங்க ராசியிலேயே உட்கார்ந்துருக்கார் நேர ஏழாம் இடத்தை பார்க்க போறார் ஏழாம் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கர பகவான் ஏழாம் இடத்தை பார்வை செய்வது உத்தமம் அப்ப கலத்திர காரகனால் எந்த பாதிப்பும் உங்களுக்கு ஏற்படுத்தப் போவதில்லை சார் குரு போய் எட்டில் மறைஞ்சிட்டாரே நமக்கு குரு பலன் இல்லையே குரு இப்ப அடைஞ்சு ரெண்டாம் இடத்தை பார்க்கிறார் குடும்பஸ்தானத்தை பார்க்கிறார் அப்ப குடும்பத்தில் ஒரு உறுப்பினரை இணைத்து கொள்ளக்கூடிய நிகழ்வு இருக்கின்ற காரணத்தால திருமணம் நடந்துடும் எட்டில் இருக்கு வழிகளை கொடுத்து கொண்டிருந்தது நிறைய ஆகல செட் ஆகல எத்தனையோ பேரை பார்த்துட்டோம் இந்த மாதிரி ஒரு வழியோடு இருக்கக்கூடிய இந்த விருச்சிகத்துக்கு வழி நிவர்த்தியாக இருக்கும் திடீர் அதிர்ஷ்டமாக குடும்ப வாழ்க்கையை அமைத்து கொடுக்கக்கூடிய அமைப்பு இந்த காலகட்டம் இந்த டிசம்பர் மாதம் சிறப்பு பெறுகிறது பத்துக்குரியவன் உங்க ராசிலேயே உட்கார்ந்துருக்கார் தொழிலை பற்றி சிந்தனைகள் நிறைய விருச்சிகத்துக்கு தொழில மாறிடலாமா வேலை மாறிடலாமா ஒரு எண்ணங்கள் உங்க மனசுல ஆள் மனசுல உருவாகி கொண்டுத்தான் இருக்கும் டக்குனு அதிகாரம் கிடைக்கும் அட்மினிஸ்ட்ரேஷன் கிடைச்சிரும் சூரியன் அங்க இருக்குல்ல உங்களுக்கு முக்கியத்துவம் தரக்கூடிய சில விஷயங்கள் நீங்க வேலை பார்க்கிற இடத்துல இருந்தாலும் சரி தொழில் செய்கிற இடத்துல இருந்தாலும் சரி வியாபாரம் செய்கிறோம் ஏதாவது நீங்கள் தொழில் வேலை வியாபாரம் என்று சொல்லக்கூடிய எந்த ஒரு இடத்திலாவது உங்களுக்கு ஒரு முக்கியத்துவம் கண்டிப்பாக கிடைத்தே தீரும் முக்கியத்துவம் கிடைக்கும் பெரிய மனிதர்களின் ஆதரவு உறுதுணை நிச்சயமாக உண்டு அப்படின்னு சொல்லுவேன் லாபாதிபதியும் உங்கள் ராசியில் உட்கார்ந்துருக்கார் அப்போது உங்கள் முயற்சியால் உங்கள் தன்னம்பிக்கையால் உங்கள் உழைப்பால் உங்கள் அறிவு புத்திசாலித்தனத்தால் இந்த மாதம் லாபம் அடையக்கூடிய ஒரு மாதமாக இந்த விருச்சிகத்துக்கு அமையும் நல்ல தெய்வ வழிபாடு செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை முருகன் வழிபாடு போதும் அனைத்து விதத்திலும் நன்மையை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக இந்த விருச்சிகத்துக்கு அமையும் என்று சொன்னால் அது மிகையாகாது ஒரு துல்லிய பலன் தெரிஞ்சுக்கணும் சொந்த ஜாதகம் சுய ஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பப்படக்கூடிய அன்பர்கள் டிஸ்ப்ளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு நேரடியாகவோ அல்லது ஆன்லைன் மூலியமாகவோ கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம் நம்மளுடைய அலுவலகம் கோயம்புத்தூரில் அமைந்துள்ளது பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரடியாக கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம் நிச்சயமாக இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித கருத்தும் கிடையாது நம்மளுடைய சேனலை நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டன் மற்றும் ஆல் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணும்போது நான் போடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும் நிச்சயமாக இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித கருத்தும் கிடையாது மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடை பெறுவது உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ்